ஆண்டினுடைய பொதுக்காலம் முதலாவது வாரத்திலே வருகின்ற திங்கட்கிழமையாகிய இன்றைக்கு எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய வாசகத்தை இப்பொழுது நாம் வாசிக்க கேட்போம்.
கடவுள் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, அருள்வசனங்கள் 1 முதல் 6 முடிய. பல முறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாட்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். இவரை எல்லாவற்றுக்கும் உரிமையாளர் ஆக்கினார். இவர் வழியாக உலகங்களை படைத்தார். கடவுளுடைய மாட்சிமையின் சுடர் ஒளியாகவும் அவருடைய இயல்பின் அச்சு பதிவாகவும் விளங்கும் இவர் தம் வல்லமை மிக்க சொல்லால் எல்லாவற்றையும் தாங்கி நடத்துகிறார். மக்களை பாவங்களிலிருந்து தூய்மைப்படுத்திய பின் விண்ணகத்தில் இவர் பெருமை மிக்க கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். இவ்வாறு இறைமகன் வானதூதரை விட சிறந்ததொரு பெயரை உரிமை பேறாக பெற்றார். அந்நிலைக்கு ஏற்ப அவர்களை விட இவர் மேன்மை அடைந்தார். ஏனெனில் கடவுள் வானதூதர் எவரிடமாவது, நீ என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்றும், நான் அவருக்கு தந்தையாயிருப்பேன், அவர் எனக்கு மகனாயிருப்பார் என்றும் எப்போதாவது கூறியதுண்டா? மேலும் அவர் தம் முதற் பேறான இவரை உலகிற்கு அனுப்பிய போது கடவுளின் தூதர் அனைவரும் அவரை வழிபடுவார்களாக என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அனைத்து தெய்வங்களே, ஆண்டவரை தாழ்ந்து பணியுங்கள்.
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 ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். பூ உலகம் மகிழ்வதாக. திரளாக தீவு நாடுகள் களி கூர்வனவாக. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம்.
அனைத்து தெய்வங்களே, ஆண்டவரை தாழ்ந்து பணியுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. காலம் நிறைவேறிவிட்டது. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பிரிவு 1, வார்த்தைகள் 14-20 முடிய. அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்ட பின்பு கடவுளின் நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டே இயேசு கலிலேயாவிற்கு வந்தார். காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார். அவர் கலிலேயா கடலோரமாய் சென்றபோது சீமோனையும் அவருடைய சகோதரரான அந்திரேயாவையும் கண்டார். மீனவர்களான அவர்கள் கடலிலே வலை வீசிக் கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவன் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். பின்னர் சற்று அப்பால் சென்றபோது செபதேயுவின் மகன் யாக்கோப்புவையும் அவருடைய சகோதரரான யோவானையும் இயேசு கண்டார். அவர்கள் படகிலே வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். உடனே இயேசு அவர்களையும் அழைத்தார். அவர்களும் தங்களது தந்தை செபதேயுவை கூலியாட்களோடு படகிலே விட்டுவிட்டு அவர் பின் சென்றார்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, நல்ல அற்புதமான ஒரு ஆண்டை தொடங்கி பொது காலத்தை நாம் தொடங்கி இருக்கின்றோம். இந்த பொது காலத்திலே நாம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலிருந்து வாசிக்க கேட்டதோடு மார்க்கு நற்செய்தியினுடைய முதலாவது அத்தியாயத்திலிருந்து வாசிக்க கேட்டிருக்கின்றோம். இந்த மார்க்கு நற்செய்தியினுடைய முத்தாய்ப்பான ஒரு நல்ல அற்புதமான கருத்து இந்த ஆசிரியருடைய நூலிலே நமக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு நல்ல அழைப்பு மிக தெளிவாக நாம் படிக்க பார்க்கின்ற ஒன்று. முதலாவது அத்தியாயத்தினுடைய 15வது வாக்குத்தான் இந்த நூலுக்கான ஒரு சிறப்பு செய்தியாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த செய்தி என்ன என்று நாம் படிக்க பார்க்கின்ற பொழுது, காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறுகின்றார். கிறிஸ்துவினுடைய அந்த காலத்திலேயே இந்த மார்க்கு நற்செய்தி முதலாவது நற்செய்தியாக எழுதப்பட்டது. 16 அத்தியாயங்களை உள்ளடக்கியதாக இந்த நற்செய்தி அமைந்திருக்கிறது என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். அதுவும் ஆண்டவருடைய அந்த 3 ஆண்டு பணி வாழ்வை மட்டுமே இவர் மிக தெளிவாக பதிவு செய்து தந்திருக்கின்றார் என்பதையும் நாம் அறிய பார்க்கின்றோம். மனம் மாறுங்கள், இதுதான் மிக ஆழமான ஒரு அழைப்பாக அமைந்திருக்கின்றது. ஏன் மனம் மாற வேண்டும் என்கின்ற அந்த கேள்வியை கேட்டு பார்க்கின்ற பொழுது, காலம் நிறைவேறிவிட்டது, இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதனை அறிந்து நாம் மனம் மாற வேண்டும் என்கின்ற அந்த அழைப்பை மார்க்கு நற்செய்தியாளர் நமக்கு விடுக்கின்றார். ஆண்டவருடைய ஆட்சி நம்மோடு என்றும் இருக்கின்றது என்பதை உணர்ந்து அந்த இறை ஆட்சிக்குரிய மக்களாக நாம் ஒவ்வொருவருமே இணைந்து பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு மாற வேண்டும், ஆண்டவருக்குரிய வாழ்வாக மாற வேண்டும். உலக போக்கிலான சிந்தனைகளை விடுத்துவிட்டு ஆண்டவருக்கு உரிய மக்களாக ஆண்டவரது மேலான அந்த நல்ல அற்புதமான விழுமியங்களை அறிந்து தெரிந்து அதனை வாழ்வாக்கி நாம் செயல்படுகின்ற பொழுது இறையாட்சி நம்மிடையே மலர்கிறது என்பதனை உணர்ந்து இந்த புதிய ஆண்டிலே நாம் ஒவ்வொருவருமே பயணிக்க முற்படுவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான அருள் எந்நாளும் நம்மோடு தங்கியிருப்பதாக. இனிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்க ஆண்டுடைய பெயரால் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கின்றேன். ஆமென்.